சனாதன கருத்தை வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய மக்கள் வந்து இருக்காங்களே சார். ஏன் நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து கூட வந்துட்டு sanathanam கோட்பாடை வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து வந்து ஒரு
சக்தி என்கிட்ட இருக்கு. அது எப்படி வந்ததுன்னா, நிறையா தியானம் பண்ணி மந்திரங்கள் சொல்லி ஞானத்தை உருவாக்கி சனாதன பிரின்சிபல்ஸை வைத்து எப்படி லைஃப்லையும் வேலையிலையும் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணலாம்னு சொல்லிக்கிறேன்.
How is it possible sir? எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? sanathanam கருத்துக்கும் பிஸ்னஸ்க்கும் என்ன சம்பந்தம்?
சிவபுராணம், விஷ்ணு புராணம், மகாபாரதம், ராமாயணம், கீதம், பாகவதம், மார்க்கண்டேய புராணம், சாணக்கியாவோட ஆர்த் அர்த்த சாஸ்திரம், அதில் தமிழ் மக்களோட எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் எப்படி சால்வ் பண்றதுன்னு தெளிவாக சொல்லியிருக்கார்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா sanathanam கருத்தில் வந்து இவங்க தான் வந்து சாமிக்கு பூஜை போடணும், இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்டச்சபிலிட்டி ஃபேக்ட்லாம் நிறைய இருக்குல்ல சார்?
வேற வேற மதத்தெல்லாம் விட சனாதன மதம் ரொம்ப ஃப்ளெக்சிபிள். தௌசண்ட்ஸ் ஆஃப் ஏரிகளை தோண்டி விவசாயத்திற்கு வசதி செய்தார். இது சிவனுக்கு அவரோட வாயில இருக்கிற எச்சைய SIVAN மேல் SIVAN மூர்த்தி மேலே துப்பி அபிஷேகம் பண்ணி காத்தால வந்து குருக்கள் பார்த்தாருன்னா இது அபச்சாரம் அப்படி அபச்சாரம் அபச்சாரம்னு அவர் சுத்தம் பண்ணிடுவார்.
ஹாய் சார், வணக்கம். ஸோ எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ உங்களை பற்றி நாங்கள் சொல்கிறத விட உங்களை பற்றி நீங்களே சொன்னால் நல்லா இருக்கும்ல சார். ஸோ கொஞ்சம் உங்களை பற்றி நீங்களே சொல்ல முடியுமா?
சொல்லாமே. எல்லாருக்கும் வணக்கம். என் பெயர் சுகந்த் கண்ணன். நான் யூஎஸ்ல மயாமிலேருந்து பேசுகிறேன். நான் இங்கே வாட்டன் யூனிவர்சிட்டி, உலகத்திலே நம்பர் ஒன் பிஸ்னஸ் ஸ்கூல்லேருந்து நாலு வருஷ படிப்பை இரண்டு வருஷத்துலேயே முடித்து நான் இப்போ சொந்தமாக கன்சல்டிங் பிஸ்னஸ் நடத்துகிறேன். இந்தியாவில் இருக்கிற பப்ளிக்கும் பிஸ்னஸும் யூஎஸ்க்கு எப்படி இன்வெஸ்ட் பண்ணலாம், எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணலாம், அதுக்கெல்லாம் business and management consulting services provide பண்ணுறேன். அப்புறம் இந்தியா பிஸ்னஸ் இங்கே யூஎஸில் எஃப்டிஐ மூலமாக எக்ஸ்பேண்ட் பண்ணி இங்கே ஆஃபீஸ் மற்றும் ஃபேக்ட்ரி திறக்கிறதுக்கு உதவி பண்ணுறேன். அந்த பிஸ்னஸுக்கு நான் யூஎஸ் ரெப்ரசன்டேட்டிவாக இருந்து கவர்மெண்ட் கூட டீல் போட்டு டேக்ஸ் கிரெடிட் பெற்று தருகிறேன். அப்புறம் அந்த ஃபெசிலிட்டி லேபரட்டரிஸ்லாம் ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனிஸ்லாம் திறக்கிறதுக்கு ரியல் எஸ்டேட் டெவலப்மெண்ட் மற்றும் ஆப்ரேஷன்ஸ், இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸஸ் அவர்களுக்கு மேனேஜ் பண்ணுறேன்.
ஸோ
கம்பெனி மேனேஜர்ஸுக்கு சனாதன பிரின்சிபல்ஸை வைத்து எப்படி லைஃப்லையும் வேலையிலையும் பிரச்சனைகள்லாம் சரி பண்ணலாம்னு சொல்லிக்கிறேன். அது என்னோட நான் ஒரு யூடியூப் சேனலும் ரன் பண்ணுறேன், Sanatana Guru one zero eight. Viewers அதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வாட்ச் பண்ணலாம். நன்றி.
ஸோ நீங்கள் சொன்னீங்க ஆஹ், சனாதனம் கருத்து வச்சு நீங்கள் வந்துட்டு எல்லா பிஸ்னஸ்க்கும் கன்சல்டேஷன் தரீங்கன்ட்டு. How is it possible sir? எப்படி அதெல்லாம் பண்ண முடியும்? சனாதனம் கருத்துக்கும் பிஸ்னஸ்க்கும் என்ன சம்மந்தம்?
சனாதனா வந்து டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியில் ரொம்ப அப்ளிகபிள். அதுதான் என்னோட வியூ பாயிண்ட். நான் வந்து யூஎஸ்லேயும் இந்தியாவிலையும் பண்ணுறேன். ஏன்னா இப்போ நிறையா டெக்னாலஜிஸ்லாம் உருவா உருவாக்கியாச்சு. Zoom, WhatsApp, Paytm, YouTube, chat G P T. So நிறையா கம்யூனிகேஷன் டூல்ஸ் இருக்குது. அப்புறம் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அது எல்லா ஒரு ஒரு கஷ்டத்துக்கும் ஒரு ஒரு பிரச்சனைக்கும் ஒரு மூல காரணம் இருக்கும். அந்த மூல மூல காரணத்தை கிரகிச்சு கண்டுபிடிப்பதற்கான சக்தி என்கிட்ட இருக்கு. அது எப்படி என் உள்ள உருவா உரு வந்ததுன்னா, நிறையா தியானம் பண்ணி மந்திரங்கள் சொல்லி ஞானத்தை உருவாக்கி ஒரு மனிதனோட விஷயத்தில் டீப்பாக அவ கூட கன்சல்ட் பண்ணி டிஸ்கஸ் பண்ணி அவ பேசுறத கவனித்து என்ன விஷயம்னு கண்டுபிடிச்சு அந்த ஸ்கில் நான் உருவாக்கிட்டேன். என்னோட பிஸ்னஸ்ல சனாதனா வேதிக் பிரின்சிபல்ஸ் எப்படி உதவி பண்றதுன்னு அதுதான் நான் நான் பண்ணிக்கிறேன். அது எல்லாம் நம்ம கதைகள்ல இருக்கு. It's already there. Sivapuranam, Vishnu Puranam, Mahabharatam, Ramayanam, Geetham, Bhagavatam, Markandeya Puranam, சாணக்கியாவோட ஆர்த் அர்த்த சாஸ்திரம். அதுல தமிழ் மக்களோட எல்லா கஷ்டங்களையும் பிரச்சனைகளும் எப்படி சால்வ் பண்றதுன்னு தெளிவா சொல்லியிருக்கார்.
எங்களுக்காக ஒரு குட்டி கதை சொல்ல முடியுமா சார்?
ஷோர். இப்போ நீங்க பார்த்தீங்கன்னா ஒரு ரொம்ப ஃபேமஸ் கதை இருக்கு சிவபுராணத்துல, வேடர் கண்ணப்பர். அவர் வந்து சாயங்காலம் காட்டுல போய் அவர் அம்பை விட்டு எல்லாம் பண்ணப்புறம் அவர் வந்து சிவனுக்கு அவரோட வாயில இருக்கிற எச்சைய SIVAN மேல் SIVAN மூர்த்தி மேலே துப்பி அபிஷேகம் பண்ணி அப்புறம் அவர் வெட்டின மிருக மிருகங்கள்லாம் சிவனுக்கே நைவேத்தியம் பண்ணுவார். காத்தால வந்து குருக்கள் பார்த்தாருன்னா இது அபச்சாரம் அப்படி அபச்சாரம் அபச்சாரம்னு அவர் சுத்தம் பண்ணிடுவார். இது மாதிரி கொஞ்சம் நாளா போயிட்டு இருந்தது. அப்புறம் ஒரு நாள் அவர் பே வேடர் கண்ணப்பர் வந்து சாயங்காலம் இந்த பூஜையை பண்ணும்போது சிவனோட சிவன் அவரோட திருவிளையாடல் மாதிரி பண்ணிட்டார். ஒரு கணத்துல இருந்து ரத்தம் வர வச்சு இவர் வந்து வேடக்கண்ணப்பர் அவரோட பக்தியில அவரோட அம்பை எடுத்து ஒரு கண் ஒரு கண்ணை நோண்டி சிவன் கண்ணு மேல, சிவபகவான் கண்ணு மேல வச்சு, அப்புறம் இன்னும் கொஞ்சம் நேரம் கழிச்சு சிவனோட இன்னொரு கண்ணுல இருந்தும் ரத்தம் வர ஆரம்பிச்சது. அவர் திருப்பி இன்னொரு அம்பு எடுத்து அவரோட இன்னொரு கண்ணை நோண்டலான்னு போகும்போதே அவருக்கு ஒரு யோசனை வந்தது, அந்த கண்ணை நோண்டிட்டேன்னா எப்படி எங்கே வைக்கிறதுன்னு எப்படி. அதனால அவரோட காலை வந்து சிவனோட ரெண்டாவது கண்ணு இடத்து கிட்ட வச்சுன்னு ஒரு மார்க்கிங் பாயிண்ட் மாதிரி இந்த கண்ணை நோண்டி அங்க வச்சுட்டார். சிவன் அப்படியே அந்த அவரோட பக் இந்த வேடக்கண்ணப்பரோட பக்தியை பார்த்துட்டு ரொம்ப மகிழ்ந்து அவர் நேரடியா வந்து அவருக்கு காட்சி கொடுத்து ஒரு அவதாரமா ஆக்கி அவர் கைலாசத்துக்கு அவரே நேராவே கூட்டின்னு போயிட்டார். இதுல இருந்து நம்ம அதான் இதுல இருந்து நம்ம இதுல நம்ம பிசினஸ்ல என்ன கத்துக்கலாம்னா, பிசினஸோட முதலாளி, மேனேஜர்ஸ், எம்ப்ளாயிஸ் எல்லாருமே சின்சியரா bakthi ஸ்ரத்தையோட வேலையை பார்த்தேன்னா பிஸ்னஸ் க்ரோ ஆகும், சம்பளம் நல்லா, ப்ரமோஷன்லாம் நல்லா வரும், வாழ்க்கையை சந்தோஷமா குடும்பத்து கூட இருக்கலாம்.
நல்ல கதை, நல்ல கதை சார். ஆ ஸோ நீங்கள் சொன்னீங்க சனாதனம் கருத்தை நீங்கள் பின்பற்ற ஒரு ஃபாலோ பண்ணுற ஒருத்தர். ஆனால் சனாதன கருத்தை வந்துட்டு எதிர்ப்பு தெரிவித்து நிறைய மக்கள் வந்து இருக்காங்களே சார். ஏன் நம்ம உதயநிதி ஸ்டாலின் ஐயா வந்து கூட வந்துட்டு சனாதனம் கோட்பாடை வந்துட்டு இது வேண்டாம் அப்படின்னு சொல்லி எதிர்த்து வந்து ஒரு இன்டர்வியூவில் கூட பேசியிருக்காரு. ஸோ அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அதான் அது ரொம்ப நல்ல நல்ல கேள்வி. எந்த ஒரு நல்ல விஷயம் நல்ல விஷயத்திற்கும் எப்போதுமே ஒரு சில எதிர்பார்கள் எதிர்ப்புகள் இருக்கும். நல்ல விஷயம் செய்பவர்கள் நல்ல விஷயத்திலே கவனமா செலுத்த வேண்டுமே தவிர எதிர்ப்பவரின் குரலுக்கு பதில் சொல்லி கொண்டு இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளோட பிரின்சிபல். நம்ம எப்போதும் நல்லா நம்ம வேலையை செய் செஞ்சுன்னு நல்லா வாழணும். அடுத்தவனை துவேஷம் பண்ணக்கூடாது, அடுத்தவன் கூட போய் சண்டை பண்ணக்கூடாது. அதெல்லாம் ரொம்ப முக்கியம். எதிர்ப்பவர் ஒரு காரணத்திற்காக எதிர்க்கிறார், அதை அதை புரிஞ்சுன்னுட்டு நம்ம வந்து நம்ம வ வழியில் சென்று கொண்டு இருக்க வேண்டும்.
ஸோ நீங்கள் சொல்கிற மாதிரி பார்த்தா சனாதனம் கருத்தில் வந்து இவங்க தான் வந்து சாமிக்கு பூஜை போடணும், இவங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்டச்சபிலிட்டி ஃபேக்ட்லாம் நிறைய இருக்குல்ல சார், அதை நீங்கள் வந்து ஆதரிக்கிறீங்களா?
அதான் அது என்ன ஆச்சுன்னா, நீங்க வந்து மகாபாரதத்திலே போட்டிருக்கு, ஒரிஜினலா சத்தியயுகம், அப்பதான் எல்லாருமே பியூர் மைண்டடா இருந்தா. அப்பவே வந்து எல்லாரும் பூஜை பண்ணிட்டு இருந்தார், எல்லாரும் சுவாமியை கும்பிட்டு இருந்தார். அப்புறம் இந்த கலியுகம் அந்த பிரச்சனையெல்லாம் மனுஷன் டெவலப் ஆகும்போதே கொஞ்சம் இந்த மாதிரி விரிசல்லாம் வர ஆரம்பிச்சது.
ஆனால் அது ஒரு பரம்பரையாக நடந்துட்டு இருக்கு. ஆனால் காலம் மாறலாம், ஆனால் நமது கடமையிலிருந்து தவறக்கூடாது. நான் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் கோவில் எல்லாமே ராஜராஜ சோழன் அவர்கள் ஒவ்வொரு போரிலும் வென்று ஊர் திரும்பிய பிறகு ஜெயிச்ச பணத்தையெல்லாம் ஊரில் உள்ள மக்கள் எல்லோருக்கும், எல்லா மக்களுக்கும் நல்ல உபயோகப்படும் வசதிகள் செய்து கொடுப்பார். அதுதான் நம்மளோட பிரின்சிபல்ஸ். அவர் வந்து ஒரு ஒரு முறையும் ஜெயித்தப்புறம் நல்ல நல்ல திட்டங்கள் டெவலப்மெண்ட் செய்தார். இப்போ பார்த்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான தௌசண்ட்ஸ் ஆஃப் ஏரிகளை தோண்டி விவசாயத்திற்கு வசதி செய்தார். அதனால பிஸ்னஸஸ்லாம் பணம் பண்ணும்போதே அதை ரீஇன்வெஸ்ட் பண்ணி அவளோட ப்ராஃபிட்டில் ஒரு போர்ஷனை ரீஇன்வெஸ்ட் பண்ணி லோக்கல் பப்ளிக்கு உதவி செய்யணும்.
இப்போ சனாதனத்துல இந்த நிறைய கோட்பாடுகளை வந்து மாற்றணும்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க. அதெல்லாம் மாற்றலாம் தானே சார்? உங்களோட கருத்து என்ன?
Debate change is a good you know development. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வேற வேற மதத்தெல்லாம் விட சனாதன மதம் ரொம்ப ஃப்ளெக்சிபிள். பழைய காலத்துலேருந்து சனாதன மத சனாதன தர்மம் அதெல்லாமே ரொம்ப டெவலப் ஆகி மாறின்னு எல்லாருக்கும் உதவி செய்கிற மாதிரி மாறின்னு இருக்கு. அதனால பேசிட்டு எல்லாரும் சேர்ந்து ஜாயிண்டா பக்தியா இருக்கிறது தான் முக்கியம்.
ஸோ எங்களுக்காக வந்து யூஎஸ்லேருந்து நீங்கள் உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி இன்டர்வியூக்கு கொடுத்தது ரொம்ப நன்றி. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.